அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆலய தரிசனம் நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கும் கோவில் திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ள பரசுராமர் ஆலயம். பரசுராமரால் அமைக்கப்பெற்ற எத்தனையோ திருத்தலங்களை நாம் பார்த்திருப்போம். ஆனால் பரசுராமருக்கு என்றே தனியாக ஒரு திருக்கோயில் திருவல்லம் என்னுமிடத்தில் அமைந்துள்ளது. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திற்கு அருகில் திருவல்லம் என்ற இடத்தில் பரசுராமருக்கு தனியாக திருக்கோவில் அமைந்திருக்கிறது. அதில் ஒன்றும் வியப்பொன்றும் இல்லை. ஏனென்றால் கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படும் கேரளத்தை உருவாக்கியதே பரசுராமர்தான் என்று புராணங்கள் சொல்கின்றன. இத்திருக்கோவிலின் வரலாறை காணலாம். ஜமத்கனி முனிவர் ரேணுகாதேவி தம்பதியின் 5 மகன்களில் கடைசியாக பிறந்தவர் பரசுராமர். இவர் மகாவிஷ்ணுவின் 6வது அவதாரம் என்றும் புராணங்கள் தெரிவிக்கின்றன. சிவபெருமானிடம் இருந்து பரசு என்னும் கோடாரியை பெற்றதால் பரசுராமர் என்று அழைக்கப்பட்டார். ஒரு நாள் ரேணுகாதேவி தண்ணீர் எடுப்பதற்காக ஆற்றுக்கு சென்றார். ஆற்றில் தண்ணீர் எடுத்தபோது வானத்தில் சென்று கொண்டிருந்த ஒரு கந்தர்வனின் நிழல் அந்த ஆற்று நீரில் தெரிந்தது. அந்த நிழல் உருவத்தை பார்த்து ஒரு கணம் சலனப்பட்டார் ரேணுகாதேவி. இந்த காட்சி ஆசிரமத்தில் தியானத்தில் இருந்த ஜமத்கனி முனிவரின் மனதில் தோன்றி மறைந்தது. ஜமத்கனி முனிவர் தனது மகன் பரசுராமரை அழைத்து உன் தாயின் தலையை துண்டித்து விடு என்று ஆணையிட்டார். தந்தையின் ஆணையை கேட்ட பரசுராமர் எந்த எதிர்ப்பு கேள்வியும் கேட்காமல் தாயின் தலையை வெட்டினார். தன் ஆணையை எதிர்ப்பின்றி நிறைவேற்றிய மகனுக்கு ஏதாவது வரம் அளிக்க நினைத்தார் ஜமத்கனி முனிவர். பரசுராமரிடம் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பரசுராமர், தந்தையே, உங்கள் ஆணைப்படி தங்கள் மனைவியை கொன்றுவிட்டேன். ஆனால் தற்போது நான் தாயை இழந்து நிற்கிறேன். ஆகையால் என் தாயை உயிர்ப்பித்து தாருங்கள் என்று வேண்டினார். ஜமத்கனி முனிவரும் எந்த மறுப்பும் சொல்லாமல் அவரது ஆசையை நிறைவேற்றினார். பின்னொரு நாளில் ஜமத்கனி முனிவருடன் பகை கொண்டிருந்த அரசன் ஒருவன் யாரும் இல்லாத வேளையில் ஆசிரமத்துக்கு சென்று கண்களை மூடி தியானத்தில் இருந்த ஜமத்கனி முனிவரையும் ரேணுகாதேவியையும் கொன்றுவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். இதனை அறிந்த பரசுராமர் அந்த அரசனை தேடிச் சென்று கொன்றார். அத்துடன் அரச குலத்தினர் அனைவரையும் தானே அழிப்பதாக சபதம் செய்தார். அதே வேளையில் புதியதாக திருமணம் செய்து கொண்டிருக்கும் அரசர்களை மட்டும் ஒரு வருடம் வரை கொல்வதில்லை என்று முடிவு செய்து கொண்டார். தான் செய்த சபதத்தின்படி அரச குலத்தை சேர்ந்த பலரையும் தேடிச் சென்று சண்டையிட்டு அவர்களை அழித்து கொண்டிருந்தார் பரசுராமர். சில ஆண்டுகளுக்கு பிறகு அவரது இந்த தொடர்கொலை அவருக்கு துன்பத்தை தந்தது. அதிலிருந்து விடுபட விரும்பியவர் இனி எவருடனும் போர் புரிவதில்லை என்று முடிவெடுத்தார்.
அதன் பின்பு இறை வழிபாட்டில் ஆர்வம் செலுத்தினார். தான் செல்லும் இடங்களிலெல்லாம் இறை உருவங்களை நிறுவி அதற்கு சிறப்பு வழிபாடுகளை செய்தார். அப்படி ஒரு நாள் கேரள மாநிலத்தில் ஓடிக்கொண்டிருந்த கரமனை ஆற்றில் நீராடி கொண்டிருந்தார் பரசுராமர். அந்த ஆற்றில் அவருக்கு சிவலிங்கம் ஒன்று கிடைத்தது. அந்த சிவலிங்கத்தை ஆற்றின் கரைப்பகுதியில் நிறுவி வழிபாடு செய்ய தொடங்கினார். அப்போது அவர் தன் தாயை கொன்ற பாவம் மற்றும் பல அரசர்களை கொன்ற பாவமெல்லாம் நீங்கியதாக உணர்ந்தார். அந்த கோவிலிலேயே தன் தாயின் ஆன்மா உயர்வுக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் பிதுர் தர்ப்பணம் செய்தார் பரசுராமர். அந்த சடங்கிற்கு பின்பு அவருடைய அம்மாவின் ஆன்மாவுக்கு உயர்வு கிடைத்தது தெரிந்து மகிழ்ந்தார். அவருக்கு ஏற்பட்டிருந்த மன வருத்தமெல்லாம் மறைந்து போனது. சிவபெருமானை வழிபட்ட அந்த இடம்தான் திருவல்லம் கோவிலாக தற்போது மாறியிருக்கிறது. இங்கு பரசுராமரின் பாதம் பொறிக்கப்பட்ட பீடம் ஒன்று இருக்கிறது. இந்த பீடத்தின் அருகில் பரசுராமர் கோடாரியுடன் நிற்கும் சிலை ஒன்று இருக்கிறது. இங்குள்ள பீடத்திற்கு தினசரி வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. கரமனை ஆறு, கிள்ளி ஆறு, பார்வதி புத்தனார் ஆறு ஆகிய மூன்று ஆறுகள் சேருமிடத்தில் அமைந்திருக்கும் இந்த கோவிலில் சிவன், விஷ்ணு, பிரம்மா என மூவரும் தனித்தனி சன்னதியில் இருக்கின்றனர். இங்குள்ள சிவபெருமானை பரசுராமரும் விஷ்ணுவின் தோற்றமான வேதவியாசரை விபகரண முனிவரும் பிரம்மாவை ஆதிசங்கரரும் நிறுவினர் என்று இக்கோவிலுக்கான தல வரலாறுகள் தெரிவிக்கின்றன. இக்கோவில் வளாகத்தில் பகவதி, கணபதி ஆகியோருக்கும் சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆலயம் தினமும் அதிகாலை 5 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் வழிபாட்டுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆலயத்தில் திருவோணம் ஆராட்டு மற்றும் பரசுராமர் ஜெயந்தி என்னும் இரு விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. திருவல்லம் பரசுராமர் கோவில் விஷ்ணுவின் தலைப்பகுதியாகவும், திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி கோயில் விஷ்ணுவின் உடல் பகுதியாகவும், திருவனந்தபுரம் அருகே உள்ள திருப்பாதபுரம் கோவில் விஷ்ணுவின் கால் பகுதியாகவும் விளங்குவதாக ஐதீகம். ஒரே நாளில் இம்மூன்று தலங்களுக்கு சென்று இறைவனை வணங்குவது அனைத்து நலன்களையும் வளங்களையும் தரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. முற்காலத்தில் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமியின் தலைப்பகுதி தற்போது திருவல்லம் என்றழைக்கப்படும் பகுதி வரை நீண்டிருந்ததாம். எனவே திருவல்லம் என்ற இடத்தை தமிழில் தலை என்று பொருள் தரும் மலையாள மொழி சொல்லான வல்லம் என்ற பெயரில் அழைத்தனர். இறைவனின் தலைப்பகுதி என்பதை தெரிவிக்கும் விதமாக திருவல்லம் என்கின்றனர். இத்திருக்கோவிலில் தங்கள் முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை அல்லது தங்கள் முன்னோர்கள் இறந்த திதி தேதிகளில் தர்ப்பணம் கொடுக்கின்றனர்.
இத்திருக்கோவிலின் முக்கிய சிறப்பாக இங்கு பெண்களும் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கின்றனர். திருக்கோவிலில் தர்ப்பணம் கொடுப்பதால் 21 தலைமுறைக்கு ஏற்பட்ட பித்ருதோஷங்கள் நீங்குவதாக கூறப்படுகிறது. பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவபெருமான் இன்றளவும் அங்கு அமர்ந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். பழமையான கோவில் என்பதால் இக்கோவில் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. நாமும் இத்திருத்தலத்திற்கு சென்று பரசுராமனின் முழுமையான அருளை பெறுவோமாக. நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.